Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, யாரென்று பார்க்கிறாயா என் மகளே? உன்னுடைய தாயான வாராகிதான் வந்திருக்கிறேன். இரண்டு நாட்களாக உன் நினைப்பாகவே இருந்தது. ஏனென்றால் உனக்கு மெரிய பெரிய கவலைகள் வந்து பாரமாக அமுக்கிக் கொண்டிருக்கிறது. அப்பொழுது நீ அழும் சத்தம் எனக்கு என்னுடைய சன்னதிக்கு கேட்கிறது. ஏனென்றால் உன் மனம் அப்படி ஒரு ஈர்ப்பில் நான் இருக்கிறேன். என் மகளானவள் இப்படி கலங்கி தவிக்கும் பொழுது நான் இல் நான் ஆலயத்தில் அமர்ந்து கொண்டு சும்மா இருப்பேனா? அதான் உன் இல்லம் தேடியே வந்துவிட்டேன். கலங்காதே. எதற்காக இப்படி அழுகிறாய்? என் குரல் கேட்ட பிறகு இப்படி நீ தேம்பி அழுவது மிகவும் கவலையாக இருக்கிறது. கலங்கி தவிக்காதே. இது தற்காலிகமான பிரச்சனைதான். இது பெரிதாக ஆகிவிடுமோ என்று பயப்படாதே. உனக்கு எல்லாமே சாதாரணமாக முடித்து வைக்கத்தான் இந்த வாராகி வந்திருக்கிறேன். நீ எடுத்த சில காரியங்களால் தடைகள் ஏற்பட்டு உனக்கு இப்படி ஒரு நிலை வந்துவிட்டது. பொருளாதாரத்தை இழந்து விட்டாய். நீ என்ன நினைத்தாய்? இது நம்மை காப்பாற்றும் என்று. ஆனால் இதற்கு பின்னால் உனக்கு என்ன கிரகங்கள் வேலை செய்கிறது என்று உனக்கு தெரியாமல் நீ செய்துவிட்டாய். அது உனக்கு லாபத்தை தரவில்லை, உனக்கு கஷ்டங்களை தந்துவிட்டது. நீ யாரை தேடி சென்றாயோ அது உனக்கு பலனளிக்கவில்லை. இப்படி உன் வாழ்க்கையில் எதை எடுத்தாலும் தோல்வி தோல்வி தோல்வியாகவே போய்விட்டது. இதை செய்து முடித்தால் தோல்வி என்றால் இன்னொரு செயலை செய்யலாம் என்று போனால் அங்கும் தோல்வியை தான் நீ பார்த்தாய். என்னவென்று உனக்கு புரியவில்லை. எங்கு சென்றாலும் முயற்சிகள் முயற்சிகள் இல்லை என்றால் வெற்றி பெற முடியாது என்று சொல்வார்கள். ஆனால் நீ முயற்சித்து முயற்சித்து தோல்வியை தான் சந்தித்து உன் வாழ்க்கையின் விரக்தியின் எல்லை எல்லையில் இருக்கிறாய். இப்பொழுது மிகவும் துவண்டு போய்விட்டாய். எந்த முயற்சி எடுத்தாலும் முன்னேற முடியாமல் தவிக்கிறோம். இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? இது வாழ்ந்தே ஆக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோமா? வாழாமல் செய்துவிட்டால் என்ன என்றெல்லாம் உன் மனது குழப்பத்தில் இருக்கிறது. அதனால்தான் இந்த வாராகி உன்னுடைய அழுகுரல் கேட்டு உடனே ஓடி வந்து விட்டேன். என் குழந்தை எந்த தவறான செயலும் செய்துவிடக்கூடாது. என்னுடைய குழந்தைக்கு எந்த தவறான எண்ணமும் வந்துவிடக்கூடாது. என்னுடைய மகளானவள் மிகவும் தூய்மையானவள், அன்பாக வாழக்கூடியவள், நல்ல குடும்பத்தை செயலெடுத்து நடத்தக்கூடியவள். அப்படிப்பட்ட என் குழந்தை என்றுமே விரக்தியில் இருந்துவிட்டு அவள் தவறான முடிவுக்கு சென்றுவிடக்கூடாது. இவள் வாழ வேண்டியவள். அவளுக்கு எதிர்காலம் மிகவும் வளமாக இருக்கிறது. இன்று நடக்கும் சில காரியங்களால் அவள் எந்த தவறான முடிவுக்கும் சென்றுவிடக்கூடாது என்று உடனே உன்னிடம் ஓடோடி வந்துவிட்டேன். உனக்கு நான் பேசுவது கேட்கிறதா?
இப்பதிவில் நான் உனக்கு சொல்லும் வார்த்தைகள் புரிகிறதா? உன்னிடம் நான் இருக்கிறேன் என்பது புரிகிறதா? ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னிடம் நான் வந்து பேசிக் கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு நேராகவே மனித ரூபத்தில் சில க சில செயல்களை எல்லாம் முன்பு செய்திருக்கிறேன். பெண்ணாக வந்து உன்னிடம் பேசியிருக்கிறேன். அப்படி இனியும் உனக்கு தெரியவில்லை என்றால் உனக்கு இன்னும் சிறிது காலத்தில் நான் வாராகியாக உனக்கு யார் மூலமாவது வந்து உனக்கு பேசுவேன். அதை நீ மறந்து விடாதே. அப்பொழுது நீ தெரிந்து கொள்வாய், நமக்கு தெய்வ தெய்வ கடாட்சம் இருக்கிறது, தெய்வ துணை இருக்கிறது என்று. ஒரு தெய்வம் இல்லம் தேடி ஓடி வருகிறது என்றால் அந்த பக்தியின் ஒரு பூஜைக்கு எப்படியெல்லாம் அந்த இறைவன் மயங்கி இருப்பான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா பூஜைகளையும் எல்லா இறைவனும் ஏற்றுக்கொள்வது கிடையாது. ஏனென்றால் எண்ணத்தால் மிகவும் நல்ல எண்ணங்கள் படைத்த ஒருவர் செய்யும் பூஜைகளை மட்டுமே இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். வெளியில் பார்க்கும் பொழுது அனைத்து பூஜைகளையும் ஏற்றுக்கொண்டதாக இருக்கும். அதை பார்ப்பவர்கள் எப்பேற்பட்ட பாவியின் பூஜையை கூட நீ ஏற்றுக்கொள்கிறாயே, என்னால் என்னால் உனக்கு பூஜை கூட செய்ய முடியாத அளவுக்கு வைத்திருக்கிறாயே, உலகத்தில் இப்படி வாழ்பவர்களுக்குத்தான் நீ முதலிடம் கொடுக்கிறாயா என்றெல்லாம் நீங்கள் கேட்டதுண்டு. ஆனாலும் அப்படியெல்லாம் கிடையாது. அவனுடைய செல்வாக்கை வைத்து அவர்கள் செய்கிறார்கள். ஆனால் பூஜைகளை ஏற்றுக்கொண்டதாக எந்த இறைவனும் சொன்னது கிடையாது. அவரவர் செய்து கொண்டு போக வேண்டிய இடத்தில் இருக்கிறார்கள். ஆனால் உண்மையான பக்திக்கு மட்டுமே இறைவன் இடம் கொடுக்கிறான். அந்த உண்மையான பக்திக்கு மட்டுமே இறைவன் ஏங்கி அவன் சந்நிதியில் அமர்ந்து கொண்டிருக்கிறான். அவர்கள் வரும்பொழுது அவன் உள்ளத்தாலும் மனதாலும், உள்ளம் என்ற மனதால் அவன் மிகவும் சந்தோஷத்தில் துள்ளி குதித்து கொண்டிருப்பான். என்னுடைய பக்தன் வருகிறான், என் கோவில் தேடி வருகிறான் என்று. என் ஆலயமானது இறைவன் பட்ட இடத்தில்தான் ஆலயம் புனிதமாகும் என்பார்கள். ஆனால் இறைவன் சொல்வதெல்லாம் இந்த பக்தனுக்கு, உண்மையான பக்தனுக்கு இறைவனிடம் வரும்பொழுது ஆலயமானது தூய்மையாகிறது. ஏதோ ஒரு தேவையில்லாதவன் வரும்பொழுது ஆலயமே பரிசுத்தம் இல்லாமல் ஆகிவிடுகிறதே என்றெல்லாம் யோசித்து கொண்டிருப்பான். சுத்தமாக இருக்க வேண்டுமென்றால் மனதால் சுத்தமுள்ளவர்கள் வந்தால்தான் இறைசக்தி மிகவும் ஆணித்தரமாக நல்ல ஆழமான பக்தியாக இருக்க முடியும். அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் நீ செய்த இந்த பூஜைகள் அனைத்துமே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. நீ ஏற்றி வைக்கும் ஒரே ஒரு சூடமானது, அந்த ஒளியானது, அந்த புகையானது என்னில் வந்து அடங்கிவிட்டது. ஏனென்றால் உண்மை உன்னிடம் இருக்கிறது, உன்னிடம் யதார்த்தம் இருக்கிறது. நீ செய்யும் யதார்த்தமானது என்னை வந்து அடைகிறது. இதுதான் உண்மை. அதனால் இந்த வாராகி சொல்வதை கேள். நிச்சயமாக உன் வாழ்க்கை நல்ல முறையில் அமையும். எந்த சோகங்களும் உனக்கு தேவையில்லை. எந்த பிரச்சனையும் உன்னை அண்டாது. நிச்சயம் உன்னை இப்படி விடிந்து விடியாமலும் வந்து நிற்கும் இந்த வாராகி உன்னை கைவிடுவேன் என்று நினைத்தாயா? எந்த ரூபத்திலும் உன்னை கைவிட மாட்டேன். உனக்கு கை கொடுக்க ஓடோடி வரும் தெய்வமாக நான் இருப்பேன். உனக்கு என் நீ அழைத்த மாத்திரத்திலும் சரி, நினைத்த மாத்திரத்திலும் சரி, உடனடியாக வந்து நிற்கும் உண்மையான தெய்வமாக நான் இருப்பேன். நீ கவலைப்படாதே. நீ நீ என்ன என்னுடைய அருமை தெரியாமலா வணங்குகிறாய்? என்னை பற்றி புரிந்து கொள்ளாமலா வணங்குகிறாய்? என் தாய் இருக்கிறாய் என்ற உன்னுடைய மன கர்வமானது எனக்கு எவ்வளவு சந்தோஷத்தை தருகிறது தெரியுமா? அப்படி இருக்கும் பொழுது நீ என்னை சாதாரணமாக நினைக்க மாட்டாய். அப்படி என்றால் நான் உனக்கு உடனே காட்சி தருவதற்கு ஓடி வந்து விடுவேன். நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை என்றுமே மறந்து விடாதே. நீ நினைத்த மாத்திரத்தில் வந்து நிற்பேன். மிக விரைவிலேயே உனக்கு அது நடக்கும். எல்லா விதத்திலும் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் இந்த யுகத்தில் கூட இறைவன் காட்சி கிடைக்காது என்பது உண்மை. அப்படி இருந்தும் உனக்கு ஏதோ ஒரு மனித ரூபத்தில் உனக்கு அந்த நிகழ்ச்சி நடக்கும். நீ கவலைப்படாமல் இரு. உனக்கு நல்லது நடப்பதற்கு இந்த வாராகி துணையிருந்து காப்பாற்றுவேன் என்று நம்பு. உனக்கு இருக்கும் கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் நிச்சயமாக மிக விரைவிலேயே தூள் தூளாக மாறிவிடும். உனக்கு எல்லாமே என் நல்லதுதான் நடக்கும். அந்த நல்லது நடப்பதற்காக தான் இப்படி ஒரு கஷ்டங்களும் வருகிறது. நீ அனைவரையும் புரிந்து கொள்ள வேண்டும். அனைவரிடமிருந்து விலகி உனக்கு என்ன நல்லது நடந்தது, என்ன கெட்டது நடந்தது என்று நீ புரிந்து முன்னேற வேண்டும் என்பதற்காக நடக்கும் இந்த நாடகம்தான் அது. அதிலிருந்து நீ புரிந்து கொண்டு அதை எது நல்லது நடந்ததோ அதை எடுத்துக்கொள். தேவையில்லாததை எல்லாம் குப்பையாக தூக்கி எறிந்துவிட்டு சந்தோஷமாக இரு. உனக்கு நல்லது செய்வதற்கு எந்த நேரத்திலும் வாராகி தயாராக இருக்கிறேன். நீ கவலைப்படாதே. நீ அழுது குமுறும் ஒவ்வொரு நிமிஷமும் இந்த வாராகி உனக்கு ஆறுதலாக இருப்பேன். உன்னை அளவைத்து பார்த்து கொண்டிருக்க மாட்டேன். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நீ சந்தோஷமாக இரு. உன்னுடைய சந்தோஷம் படிப்படியாக உயர்ந்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ஜெய் வாராகி.